கலைச்சொற்களை அறிதல். தவறான இணையை கண்டறிக. மிசைல் ஏவுகணை, செலைன் சாயில் களர் நிலம், காம்பினேஷன் புணர்ச்சி, சிக்கன் சூப் காய்கறி வடிசாறு. இல்லை, சிக்கன் சூப்புனா கோழி வரணும், இப்போ தவறானது. சரியான இணையை கண்டறிக. ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி. கலைச்சொல்லை பொறுத்துக. மைத் தொன்மம், ஆஸ்தெட்டிக் அழகியல், டெர்மினாலஜி கலை கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட் கலைப்படைப்புகள். நாக்டைல் மைல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் கடல் மைல். அலுவலகம் சார்ந்த சொற்கள் கடல் நாக்டைல் மைல் கடல் மைல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. அலுவல் சார்ந்த சொற்கள் கேபினெட் அமைச்சரவை. இது எல்லாமே சரியான சரியானது தான். ஆனால் அலுவல் சார்ந்த சொற்கள்னு கேட்டிருக்காங்க, அதனால கேபினெட் அமைச்சரவை. அலுவல் சார்ந்த சொற்கள் ட்ரெஷரி கருவூலம், வாட்ஸ்அப் புலனம், லீடர்ஷிப் தலைமை பண்பு, டிசீஸ் நோய், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஜீன் மரபணு, அலர்ஜி ஒவ்வாமை, ஆடிட்டர் பட்டய கணக்கர். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. டவுன்லோட் பதிவிறக்கம், ஆன்சியன் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், செலைன் சாயில் களர் நிலம். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. கன்சுலேட் துணை தூதரகம் ரைட்டு, பேட்டன்ட் காப்புரிமை சரியானது, கில்ட் வணிகக்குழு சரியானது, டாக்குமெண்ட்னா ஆவணம் ஆவணம்னு வரணும், பணம்னு கொடுத்துருக்காங்க, அப்போ தவறானது. மோர்ஃபியூம் உருபன், கோனிகல் ஸ்டோன் குமிழிக்கல், மிசைல் ஏவுகணை, காம்பினேஷன் புணர்ச்சி, ட்ரெஸரி கருவூலம், அஃப் அஃபிடேவிட் ஆணை உறுதி ஆவணம், ஆடிட்டர் பட்டயக்கணக்கர், இன்டர்நெட் இணையம், ஆன்டிகிளாக்வைஸ் இடஞ்சுழி, இமெயில் மின்னஞ்சல், சர்ச் என்ஜின் தேடுபொறி. சரியான இணையை தேர்ந்தெடுக. கன்சுலேட் துணை தூதரகம், இரிகேஷன்னா பாசனம், கில்ட்னா வணிகக்குழு, டெரிட்டரினா நிலப்பகுதி, இப்படி வரணும். ஆனால் தவறாக கொடுத்துருக்காங்க. கன்சுலேட் தான் துணை தூதரகம் சரியாக இருக்குது. சரியான இணையை தேர்ந்தெடுக. ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம். இதே இது ஆன்சியன் லிட்ரேச்சர்னால் பண்டைய இலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பிய இலக்கியம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம் அப்படின்னு வரணும். இப்போ மாற்றி இருக்குது சரியா? அப்போ ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம். காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். கிளைமேட் தட்பவெப்பநிலை மா தட்பவெப்பநிலை, வாலண்டியர் தன்னார்வலர், இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு, சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, மீடியா ஊடகம், அக்ரோனி உளவியல், ஹெரிட்டேஜ் பாரம்பரியம், கிளீனர் துப்புரவாளர். அலுவல் சார்ந்த சொற்கள் சம்மன் அழைப்பாணை, இந்தியன் பீனல் கோட் இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு, பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. கலைச்சொற்களை பொறுத்துக. டாக்டரேட் முனைவர் பட்டம், கான்ஃபிடென்ஸ் நம்பிக்கை, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட் ஒப்பந்தம், டார்னடோ சூறாவளி.
கண்ணியம் ப்ரீ கண்ணியம் டிக்னிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்ட்ரைன். கண்ணியம் டிக் டிக்னிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்ட்ரைன். விர்ல் விண்ட் என்ற கலைச்சொற்களை அறிக. சுழல் காற்று. காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். சரியான இணையை தேர்ந்தெடு. ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். நேனோ டெக்னாலஜினா மீநுண் தொழில்நுட்பம். அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படின்னா புற ஊதா கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். இதில் வந்து மொத்தம் மூணு த மாறி இருக்குது. ஸ்பேஸ் டெக்னாலஜிங்கிறது விண்வெளி தொழில்நுட்பம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம். டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர். கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டு கழகம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு. தீசிஸ் ஆய்வேடு. பயோடைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம். கான்சனண்ட் மெய்யெழுத்து. தவறான இணையை தேர்ந்தெடுக. இதில் ச இது வந்து மார்ஃபிம் உருபன் சரி, ட்ரெஷரி கருவூலம் சரி, காம்பினேஷன் புணர்ச்சி சரி. கேவ் டெம்பிள்னால் குகை கோயில்னு வரணும்னா இங்கே கற்கோயில்னு கொடுத்துருக்காங்க, அப்போ தவறானது. ரேஷ்னல் பகுத்தறிவு. டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் வன பாதுகாவலர். கிளியர் இன்கம் தெளிவான வருமானம். அலுவல் சார்ந்த சொற்கள். ஹியரிங் விசாரணை. ஹைகோர்ட் உயர்நீதிமன்றம். ஆன்டிபயாட்டிக் நுண்ணுயிர் முறி. நாக்டைல் மைல் கடல் மைல். வாயேஜ் கடற்பயணம். ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து. சுகர்கேன் ஜூஸ் கரும்புச்சாறு. சிம்பாலிசம் குறியீட்டியல். கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் பண்பாட்டு எல்லை. பில் டைம் கால வரையறை உண்டியல். அப்பீல் அலுவல் சார்ந்த சொற்கள். அப்பீல் மேல்முறையீடு. சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம். பே பில் சம்பளப்பட்டி. ரெசிப்ட் அலுவல் சார்ந்த சொற்கள். ரெசிப்ட் பற்றுச்சீட்டு. டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மாற்றுச் சட்டம். சர்ச் என்ஜின் தேடுபொறி. ரிஃபார்ம் சீர்திருத்தம். ஆன்டிபயாட்டிக் நுண்ணுயிர் முறி. ரிவிவாலிசம் மீட்டுருவாக்கம். கலைச்சொற்களை பொறுத்துக. ரிலீஜியன் ரிலீஜியன் சமயம். சேரிட்டி ஈகை. சிம்பிளிசிட்டி எளிமை. சின்சியாரிட்டி வாய்மை. ரிட் சட்ட ஆவணங்கள். அக்ரோ இண்டஸ்ட்ரி வேளாண்மை தொழில். இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். மிசைல் ஏவுகணை. மீடியா ஊடகம்.
சரியான கலைச்சொல்லை பொறுத்துக. அகழாய்வு எக்ஸ்கவேஷன், கல்வெட்டியல் எபிகிராஃபி, பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன், புடைப்புச் சிற்பம் எம்பாஸ்டு ஸ்கல்ப்சர். அலுவலகம் சார்ந்த சொற்கள். டெலிகேட் பேராளர், புரோட்டோகால் மரபு கதவு மரபுத்தகவு, லிட்ரேசி கல்வி அறிவு, லெக்சிகன் பேரகராதி. சரியான கலைச்சொல்லை பொறுத்துக. எர்த்வார்ம் நாங்குல் புழு, மெட்டீரியலிசம் பொருள் முதல்வாதம், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, குளோபலைசேஷன் உலகமயமாக்கல், டிராபிக்கல் சோன் வெப்பமண்டலம், ஈக்வெஸ்ட்ரியன் குதிரை ஏற்றம், ரெசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி, ப்ரொபோசல் கருத்துரு, ரினைசன்ஸ் மறுமுலர் மறுமலர்ச்சி, ஸ்டோம் புயல். ச கலைச்சொற்களை பொறுத்துக. வவ்வல் வவ்வல் மெய்ய உயிரெழுத்து, கான்சோனன்ட் மெய்யெழுத்து, கான்வர்சேஷன் கலந்துரை துரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். டெர்மினாலஜி கலைச்சொல். நைட்டிங் பின்னுதல், டெய்ரி ஃபார்ம் பால் பண்ணை, செயிலர் மாலுமி, மிசைல் ஏவுகணை, ஆடிட்டர் பட்டய கணக்கார், ஹானரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர், ரெக்கார்ட் ஆவணம், மெரைன் கிரியேச்சர் கடல்வாழ் உயிரினம், விர்ல்விண்ட் சுழல் காற்று, ரிட் சடங்கு. சரியான இணையை தேர்க. கைவினையர் ஆர்டிசியன். நைட்டிங்னா நைட்டிங்னா பின்னுதல், பாஸ்கெட்னா கூடை முடைதல், ஃப்ளூட்னா புல்லாங்குழல். இதெல்லாம் மாறி இருக்கு. புரோட்டோகால் மரபு தகவு, கன்சுலேட் துணை தூதரகம், கான்ஃபரன்ஸ் மாநாடு, லைப்ரரி நூலகம், சென்டென்ஸ் சொற்றொடர், இரிகேஷன் பாசனம், ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மிசைல் ஏவுகணை, பிளெயின் சமவெளி, ஃபோனாலஜி ஒலியியல், ஃபாண்ட் அலுவலகம் சார்ந்தது, ஃபாண்ட் எழுத்துரு, கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், விர்ல்விண்ட் சுழல் காற்று, மோனோலிங்குவல் ஒரு மொழி, ஆஸ்தெட்டிக் அழகியல், லிட்ரேச்சர் இலக்கியம், நேனோ டெக்னாலஜி மீநுண் தொழில்நுட்பம், ஹானரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர், இன்டலெக்சுவல் அறிவாளர், லான்ச் அலுவலகம் சார்ந்தவை, லான்ச் வெஹிக்கிள் ஏவுக ஏவூர்தி. அலுவலகம் சார்ந்த சொற்கள். எலக்ட்ரானிக் டிவைஸ் மின்னணு கருவிகள், எக்ஸ் எக்ஸ்கவேஷன் அகழாய்வு.
சரியான கலைச்சொல்லை பொறுத்துக. என்டர்பிரினர் தொழில் முனைவர், அடல்ட்ரேஷன் கடற்படம், ஃபெரிஸ் பயணப்படகுகள், கமோடிட்டி பண்டம், ஸ்டோம் புயல், விண்டோஸ் பலகணி. விண்டோஸ்ன்றது அதனால் பலகணி. கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று, மீடியா ஊடகம், மெட்டாஃபார் உருவக அணி, இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், ஃபைல் கோப்பு, வாலண்ட்ரி வாலண்டியர் தன்னார்வலர், டிகிரி பட்டம், இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை, என்டர்பிரினர் தொழில் முனைவர். பொருத்தமுடைய கலைச்சொற்கள்: எம்பலம் சின்னம், தீசிஸ்னா ஆய்வேடு, இன்டலெக்சுவல்னா அறிவாளர், சிம்பாலிசம் குறியீடுன்னு வரணும், மொழி தான் தப்பு. எம்பலம் வந்து சின்னம். லான்ச் வெஹிக்கிள் ஏவூர்தி, ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், கான்சோனன்ட் மெய்யொலி, வவ்வல்னா உயிரொலி, லிங்குஸ்டிக் மொழியியல், ஃபிலால ஃபிலாசபர் மெய்யியலாளர், பிலீஃப் பிலீஃப் நம்பிக்கை, ரினை ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி, ரிவாலி ரிவாலி ரிவிவாலிசம் மீட்டுருவாக்கம். அலுவல் சார்ந்த அலுவல் சார்ந்த சொல்: ஸ்டாம்ப் பேட் மைப்பொதி, டிசிப்ளின் ஒழுக்கம், வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொளி கூட்டம், காம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு, கான்சோனன்ட் மெய்யெழுத்து, கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், ஹெர்ப் மூலிகை, ஜேர்னலிசம் இதழியல், செலைன் சாயில் களர் நிலம், டோர்னடோ சூறாவளி, ஹியூமானிட்டி மனிதநேயம், சோசியல் ரிஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, தீசிஸ் ஆய்வேடு, பர்சனாலிட்டி ஆளுமை, டவுன்லோட் பதிவிறக்கம், மீடியா ஊடகம், ஹீரோ ஸ்டோன் நடுகல், எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, கன்சியூமர் நுகர்வோர், என்டர்பிரினர் தொழில் முனைவோர், நூல் த்ரெட், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், கோமோகிராஃப் ஒப்பெழுத்து. அலுவலகம் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிக. வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொளி கூட்டம், டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை, ஆன் சரியான இணையை.
ஒலியன். அலுவலகம் சார்ந்த சொற்கள். ஒலியன். ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை. ஸ்டேப்லர் கம்பி தைப்பு கதி கருவி. பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் பயணியர் பெயர் பதிவு. ஃபோல்டர் மடிப்புத்தாள். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பாரம்பரிய எல்லை. பண்பாட்டு எல்லைன்னு வரணும், பாரம்பரியம் தவறானது. ஹியூமானிசம் மனிதநேயம். கேபினெட் அமைச்சரவை. கல்ச்சுரல் வேல்யூ பண்பாட்டு விழுமியங்கள். ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை. பொயட் கவிஞர். பேடி நெற்பயிர். சேட்டிலைட் செயற்கைக்கோள். தவறான கலைச்சொற்கள். பங்க்சுவேஷன்னா விழிப்புணர்வு கிடையாது கிடையாது நிறுத்த குறியீட்டு பங்க்சுவேஷன். லீடர்ஷிப் தலைமை பண்பு. லியமசம் சட்டமன்ற உறுப்பினர். ஈக்வெஸ்ட்ரியன் குதிரையேற்றம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம். டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம். ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம். மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம். கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். லிங்குஸ்டிக் மொழியியல். ஃபோனாலஜி ஒலியியல். ஜேர்னலிசம் இதழியல். ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம். எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம். சரியான கலைச்சொல். கான்ஃபிடென்ஸ் நம்பிக்கை. அப்ஜெக்டிவ் குறிக்கோள். அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு. டெர்மினாலஜி கலைச்சொல். கர்டசி நற்பண்பு. பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். ரேஷனல் பகுத்தறிவு. சரியான கலைச்சொல். கான்சோனன்ட் மெய்யெழுத்து. கான்வர்சேஷன் உரையாடல். டிஸ்கஷன் கலந்துரையாடல். பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பம். இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு. ஸ்கல்ப்சர் சிற்பம். மேனுஸ்கிரிப்ட் மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்துப்படி. கிரியேட்டர் படைப்பாளர். மோரல் சரியான கலைச்சொல். மோரல் நீதி. கைடன்ஸ் வழிகாட்டுதல். டிசிப்ளின் ஒழுக்கம். சைல்ட் லேபர் குழந்தை தொழிலாளர். லெக்சிகன் பேரகராதி. ரிஃபார்ம் சீர்திருத்தம். சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி. ஆன்டி கிளாக்வைஸ் இடஞ்சுழி. நேனோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம். இன்டலெக்சுவல் அறிவாளர்.